துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏய், பூனைக்குட்டி, என்னடி அமைதியா வர?
ம், ஒன்றும் இல்லை, சும்மா தான். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்ல, கொஞ்சம் நர்வஸாக இருக்கியா?
என்னம்மா, எதுக்குமா நர்வஸ்? இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பயந்து பயந்து உடம்பு நீ கெடுத்துக்க கூடாது. இப்படிலாம் இருக்கக்கூடாதுடி, நார்மலா இரு. இல்லைன்னா பிபி இன்க்ரீஸ் ஆயிடும்டி. சொன்ன கேள்வி பூனைக்குட்டி. அதான் மாமா இருக்கான, கூட தானே இருக்கேன்.
ம், எனக்கு புரியுது, நீ கூட தான் இருக்கேன்னு தெரியுது. இருந்தாலும் பயமா இருக்கே மேம். ஹாஸ்பிட்டலில் ஏதாவது சொல்லுவாங்களா? எனக்கு பயமா இருக்கு. நாள் கிட்ட வர வர எனக்கு என்னமோ நினைச்சு ஏதோ பயமா இருக்கியா மேம்.
என்னம்மா, எதுக்குமா பயம்? இங்க பாரு, இப்படிலாம் பயப்படக்கூடாது. மாமா உன் கூடவே தான் இருக்கேன், சரியா? எதை நினைச்சும் பயப்படாதடி. இப்படிலாம் பயந்தா பிபி இன்க்ரீஸ் ஆயிடும்டி. சொன்னா கேளு, இப்படியெல்லாம் நர்வஸ் ஆகக்கூடாது. மாமா உன் கூடவே இருக்கேன், போதுமா?
ம், நீ எங்கேயும் போகாத என்ன. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும் நீயும் என் கூடவே உள்ள வரணும், சரியா? என்னை மட்டும் தனியாலாம் அனுப்பாத. அவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு எனக்கு பயமா இருக்கு.
<laughs> அடி, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்கடி. நான் உன் கூடவே இருக்கேன், சரியா?
ம், சரியா மேம். சீக்கிரம் போ. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம். எனக்கு வீட்டுக்கு போகணும், நீ சீக்கிரம் போ.
ம், சரிடி, போலாம். சீக்கிரம் போயிடலாம், சரியா? ஏதாவது டீ காஃபி குடிக்கிறியா? டீ காஃபி எதனா குடிச்சிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
ம், வேண்டாம் வேண்டாம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் போவோம்ல, அப்போ சாப்பிடலாம். ஏன்னா இப்போ எது குடிச்சாலும் எனக்கு வயிற்றுக்குள்ள இறங்காது. ஒரே படபடன்னு இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் போவோம்ல, அப்போ குடிக்கலாம், சரியா?
<laughs> ம், சரிடி பூனைக்குட்டி. ம், போயிடலாம் என்ன?
ம், என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஓட்டாத, ரோட்டை பார்த்து ஓட்டு.
சரிடி என் தங்க குட்டி, ரோட பார்த்தே ஓட்டு. எனக்கு ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கா, அதான். சரி சரி, இருந்தாலும் என் பொண்ணு குட்டிக்கும் என் குட்டி பொண்ணு குட்டிக்கும் சேஃபா இருக்கணும்ல, அதனால மாமா ரோட பார்த்து ஓட்டேன்.
ஐயோ மாம்ஸ், எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. ஹாஸ்பிட்டலில் ஏதாவது சொல்லுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஆனா என் பயத்தை உன்கிட்ட சொல்ல முடியல. நான் ஏதாவது சொல்ல போய் நீ வருத்தப்படுவியோன்னு எனக்கு பயமா இருக்கே மாம்ஸ். ம், எனக்கு எதுவும் ஆகக்கூடாது, சரியா? எனக்கு உன் கூட ரொம்ப வருஷம் இருக்கணும். உன் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணணும். ஏன் மாம்ஸ், எவ்வளோ நிறைய வெயிட் பண்றது? நம்ம வந்து ஹாஃப் அன் ஹவர் மேல ஆகுது. என்ன பண்றாங்க இந்த டாக்டர்?
பொண்ணு குட்டி, டென்ஷன் ஆகாதடி. அவங்க ஏதோ ஆபரேஷன் பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க தான். இருந்தாலும் வேற ஒருத்தவங்க பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்டி. என் செல்ல குட்டி இல்லாம கொஞ்ச நேரம் தான், இப்போ வந்துருவாங்க, சரியா?
நான் இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன். வரலன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், சொல்லிட்டேன். இதுக்கு தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கே வேணான்னு சொன்னேன். இன்னும் 10 நிமிஷம் தான் பார்ப்பேன். அதுக்குள்ள டாக்டர் வரல, நான் வீட்டுக்கு போயிடுவேன், சொல்லிட்டேன், பார்த்துக்க.
அச்சோ, என் பூனைக்குட்டிக்கு கோவத்தை பாரு. பூனைக்குட்டி கோவப்படாதடி, அதான் மாமா கூடவே இருக்கல. இரு, இப்பதான் கேட்டுட்டு வந்தேன். டாக்டர் ஆபரேஷன் முடிக்க போறேன்னு சொன்னாங்க. முடிச்சிட்டு இருப்பாங்க இந்நேரத்துக்கு. இரு, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான், அதுக்குள்ள நம்ம உள்ள போயிடலாம்.
ம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன். டாக்டர் மட்டும் வரல, நான் போயிடுவேன் வீட்டுக்கு.
சரிடி பூனை குட்டி, டென்ஷன் ஆகாதடி. நீ கோவப்பட்டா, நீ டென்ஷன் ஆனா பாப்பாவும் டென்ஷன் ஆவாடி. டென்ஷன் ஆகாதடி தங்கம், என் தங்க குட்டியில.
ஆமால, சரி சரி, நான் டென்ஷன் ஆகல சரியா? பாப்பாவும் டென்ஷன் ஆக மாட்டா. நான் டென்ஷன் ஆகல, கூலா இருக்கேன்.
அது என் பூனை குட்டி சொல் பேச்சு கேட்டுப்பாமா, நல்ல பொண்ணு.
ம், நான் எப்பவுமே நல்ல பொண்ணு தான்.
ம், ஆமா ஆமா, என் பூனை குட்டி எப்பவுமே நல்ல பொண்ணு தான்.
அருண், நிமி.
ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
சார், நீங்களும் உங்க மிஸ்ஸஸும் உள்ள வாங்க, டாக்டர் கூப்பிட்டாங்க.
ஆ ஓகே சிஸ்டர், நான் கூட்டிட்டு வரேன்.
ஓகே சார், வாங்க. சாரி அருண், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனோ. நிமி, I'm really சாரிமா, ஒரு ஆபரேஷன் வந்துருச்சு, அதனால தான் உங்களை கரெக்ட் டைமுக்கு அட்டன் பண்ண முடியல. சாரி.
It's okay doctor, பரவாயில்ல.
நிம்மி, என்ன ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கே. I'm sorry Nimmi.
சே சே, அப்படிலாம் இல்லை டாக்டர், கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதான் உங்களுக்கு அப்படி தெரியுது. அப்படிலாம் எதுவும் இல்லை டாக்டர், பரவாயில்ல. ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கல்ல, அவங்களுக்கு ஓகேவா?
ஒரு டெலிவரி தான் அட்டன் பண்ணிட்டு வரேன். அவங்களுக்கு ஆபரேஷன் இப்பதான் அட்டன் பண்ணிட்டு வரேன். ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சது. அம்மாவும் குழந்தையும் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு பையன் பிறந்திருக்கு.
அப்பாடா, அது போதும் டாக்டர். குழந்தை நல்லபடியா பிறந்துருச்சா, அவங்க நல்லா இருக்காங்களா, அது போதும்.
<laughs> நிமி, நீயும் கவலைப்படாத, don't worry, உனக்கும் நல்லபடியா குழந்தை பிறந்துரும், சரியா?
ம், கண்டிப்பா டாக்டர். எனக்கு என் மாமா இருக்காரு, அந்த தைரியத்துல இருக்கேன் டாக்டர்.
அது சரி, அப்போ உங்க மாமாவே விட்டு பிரசவம் பாத்துருவோமா?
ஐயோ வேணாம் வேணாம் டாக்டர், நானாவது கொஞ்சம் தான் பயப்படுவேன். என் மாம்சு ரொம்ப பயப்படுவாரு. வேணாம் வேணாம், அவரெல்லாம் பார்க்க வேணாம், நீங்களே பாருங்க.
<laughs> சும்மா தான் சொன்னேன் நிம்மி. சரி ஓகே, நிம்மியை செக் பண்ணிடுவோமா? சொல்லுங்க அருண், என்ன பண்ணுது உங்களுக்கு?
இல்ல டாக்டர், ரொம்ப டயர்டாவே ஃபீல் பண்றா. அப்புறம் சரியா சாப்பிட மாட்டேங்கிறா. சாப்பிட்ட உடனே வாமிட் பண்ணிடுறா. எனக்கு தெரிஞ்சு இவ பெருசா சாப்பிடுறதே இல்ல, ஆனா ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றா. நைட்ல தூங்கவே முடிய மாட்டேங்குது. அங்க எங்கன்னு பெயினா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் ஜென்ரல் செக்அப் வந்து போகணும். இருந்தாலும் இவ இப்படி சொல்றதை பார்க்கும்போது இன்னொரு செக்அப் வரதுனால ஒன்றும் இல்லையேன்னு தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓகே அருண், வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல செக் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிடுறேன். நிம்மி, நம்ம போய் ஒன் ஸ்கேன் பாத்துருவோமா? வரீங்களா?
ஆ okay doctor.
Nimmi, என்ன எதுக்கு நர்வஸா இருக்கீங்க? கூலா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்க, நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் சொல்றேன், ஓகேவா?
ம், கண்டிப்பா டாக்டர்.
ஓகே அருண், நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் நிம்மியை கூட்டிட்டு போய் செக் பண்ணிட்டு வரேன்.
ஆ okay doctor.
Nimmi, நீங்க படுத்துக்கோங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
ஓ காட். ஓகே நிம்மி, வாங்க நம்ம போலாமா?
ஆ சரிங்க டாக்டர்.
நர்ஸ், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களை எழுப்பி உட்கார வைங்க. ஓகே டாக்டர், வாங்க மேடம், கை பிடிச்சிக்கோங்க.
ம் டாக்டர் என்னாச்சு? ஓகே தானே?
ம், எல்லாம் நார்மலாக தான் இருக்கு நிம்மி, நோ ப்ராப்ளம். நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை, ஓகேவா?
அப்பாடா, ஓகே டாக்டர். நான் கூட கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன், என்னவா இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு. Thanks doctor.
<laughs> எதுக்கு பயப்படுது நிம்மி?
இல்லை டாக்டர், ஓவரா டயர்டா இருக்கு, அப்புறம் என்னமோ ஒரு மாதிரி இருந்துட்டே இருக்கே, அதான் டாக்டர்.
நிம்மி, அதெல்லாம் இந்த மாதிரி டைம்ல இருக்கிறது தான், எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே நார்மலாக தான் இருக்கு, ஓகேவா? சரி வாங்க, நம்ம வெளியில போலாமா? அருண் வெயிட் பண்ணுவாரு, அவர்கிட்டயும் சொல்லணும்ல.
ஆமா டாக்டர், அவர் ரொம்ப நர்வஸா இருப்பாரு, வாங்க போலாம்.
பொண்ணுக்குட்டி, என்ன எல்லாம் ஓகேவா?
ஆமா மேம், நார்மலா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். எதுவும் பிரச்சனை இல்லையாமா.
நான் தான் சொன்னேன்ல பொண்ணுக்குட்டி, உனக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் வராதுடி, மாமா இருக்கேன்டி.
ம் ஆமா மேம், நீ கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
நானும் கொஞ்சம் பேசலாமா?
சாரி டாக்டர், சொல்லுங்க. செக்அப் பண்ணிட்டீங்களா? இப்போ ஓகேவா அவ?
ம் ஆமாம் அருண், she is okay. But கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. நல்லா சாப்பிட கொடுங்க. நிம்மி, நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த டயர்ட்னஸ்க்கு காரணம். நல்லா சாப்பிடுங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய கொடுங்க அருண் இவங்களுக்கு.
கண்டிப்பா டாக்டர், நான் எல்லாம் கொடுக்க தான் செய்யறேன். ஆனா இவ சாப்பிடவே மாட்டேங்கிறான். கேட்டு கேடி பொண்ணுக்குட்டி. என்னடி லுக்கா?
என்ன மேம், டாக்டர் கிட்ட போட்டு கொடுக்குறியா? நான்லாம் நல்லா தான் சாப்பிட்றேன். நீங்க தான் சரியாவே சமைக்க மாட்டீங்க, அதனால தான் எனக்கு பிடிக்க மாட்டுது.
நிம்மி, இங்க பாருங்க, இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு எதையும் அவாய்ட் பண்ணக்கூடாது.
டாக்டர்
உங்க பாப்பாக்கும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் டெலிவரி டைமில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க. ஸோ நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு உங்கள் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ம் கண்டிப்பா டாக்டர்.
ஓகே டாக்டர், வேற எதுனா செக்அப் இருக்கா?
நத்திங் அருண், நிம்மி கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. ஸோ ஒரு ட்ரிப்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். அவங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு முடிஞ்சதும் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்.
ம் okay doctor.
Nurse, doctor, nurse, இவங்களை கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ட்ரிப்ஸ் ஒன்று போட்டு விடுங்க. ஓகேவா? ஓகே டாக்டர். மேடம் வாங்க.
மேம் நீயும் வாயா.
நிம்மி, அங்கே நீங்கள் மட்டும்தான் அலௌடு. நீங்கள் போங்க, சார் வருவார்.
பொண்ணுக்குட்டி கொஞ்சம் நேரம் தாண்டி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். ட்ரிப்ஸ் முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஓகேவா?
ம் சரி, நான் போகிறேன்.
ஒரேன்னு சொல்லக்கூடாதுடி, போயிட்டு வரேன்னு சொல்லணும். சரியா?
சாரி சாரி, நான் போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாமா. சிஸ்டர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
Don't worry sir, நாங்கள் பார்த்துக்குறோம். மேடம் வாங்க.
பார்த்து தெரியுமா?
சரி மேம்.
ஓகே டாக்டர், நான் பில் பே பண்ணிட்டு வெளியில் வெயிட் பண்ணுறேன். அவன் வரட்டும்.
ஒன் செகண்ட் அருண், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க டாக்டர், என்ன என்ன விஷயம்?
அருண், நிம்மி பற்றி தான் பேசணும்.
டாக்டர், என்ன என்ன அவளை பற்றி பேசணும்? எனக்கு புரியல. அவள் ஆல்ரைட் தானே? நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க அவள் நார்மலாக இருக்கா, எல்லாம் ஓகேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
I'm sorry Arun, Nimmi already டல்லாக இருக்காங்க. நான் இப்போ இந்த விஷயத்தை அவங்க முன்னாடி சொன்னேன்னா அவங்க இன்னும் கஷ்டப்படுவாங்க. அதனால தான் அவங்க முன்னாடி அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் வந்தேன். அருண், நிம்மிக்கு
டாக்டர், அவளுக்கு என்ன? எதுவும் இல்லைல்ல, நார்மல் தானே? இங்கே பாருங்க டாக்டர், யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிக்கிறதும் தயங்குறதும் பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. அவளுக்கு எதுவும் இல்லைல்ல?
I'm sorry Arun, எனக்கு இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனாலும் வேற வழி இல்லை, நான் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்.
டாக்டர் புரியல, என்ன சொல்றீங்க?
ம் ஆமாம் அருண், நிம்மி ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்க வீக்னஸ்க்கு காரணம் என்னன்னா அவங்க கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கு.
டாக்டர், அவளுக்கு கர்ப்பப்பை வீக்கா இருக்குன்னா இப்போ அவ எனக்கு புரியல டாக்டர், கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ம் சொல்கிறேன் அருண். குழந்தை வளர வளர அந்த குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி அவளோட கர்ப்பப்பைக்கு கிடையாது.
டாக்டர், அப்புறம் இன்னைக்கு டாக்டர் எனக்கு பயமா இருக்கு டாக்டர். எதுவும் ப்ராப்ளம்லாம் வராதுல்ல? அவளுக்கும் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுல்ல doctor?
Arun, I'm sorry to say this. இதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். எனக்கு வேறு வழி கிடையாது. அம்மா இல்லை குழந்தை, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க மட்டும்தான் உயிரோடு இருக்க முடியும்.
டாக்டர் என்ன சொல்றீங்க? இங்க பாருங்க, என் நிம்மிக்கு எதுவும் ஆகக்கூடாது. என்ன எதுக்கு இப்பெல்லாம் சொல்றீங்க? அவளுக்கும் எதுவும் ஆகாது, அவளுக்கும் எதுவும் ஆகாது, என் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது. நீங்க இல்ல, நீங்க சரியா பார்க்கல, உங்களுக்கு அவளை பார்க்க தெரியலன்னு நினைக்கிறேன். நான் வேணா வேற ஹாஸ்பிட்டலுக்கு பெரிய டாக்டர்ஸை வச்சு நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அருண், உங்கள் கோவம் எனக்கு புரியுது. நான் சொன்னால் நீங்கள் இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் நான் எதுவும் பண்ண முடியாதுல்ல அருண். ஆஸ் அ டாக்டரா என்ன இருக்கோ அந்த ஃபேக்டை நான் சொல்லி தானே ஆகணும். நிமிக்கு இதுதான் ப்ராப்ளம். நிம்மியோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்குது. அவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. எந்த ஒரு சப்போர்ட்டிவும் அவங்க பாடியில் கிடையாது. ஸோ குழந்தை வளர வளர நிம்மி இப்படி தான் டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. டயர்டாக மட்டும் கிடையாது, அவங்க ரொம்பவும் சோர்வாகவும் வாய்ப்புகள் உண்டு. அருண், நீங்கள் நிம்மி எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு வேற வழி இல்லைல்ல அருண். நான் ஃபேக்டை சொல்லி தானே ஆகணும். சி, இதுதான் ஃபேக்ட். நிம்மியோட பாடி கண்டிஷன் இதுதான். இதை தவிர வேற எதுவும் இல்லை. டெலிவரி டைம் அப்போ ஒன்று நிம்மி இல்லை குழந்தை, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களை மட்டும்தான் எங்களால் மீட்டு கொடுக்க முடியும்.
ஸ்டாப் it doctor, என்ன பேசுறீங்க நீங்க? இங்க பாருங்க, எனக்கு என் பொண்டாட்டியும் வேணும், என் குழந்தையும் வேணும். இல்ல நான் வெளியில பாத்துக்கிறேன், வெளியில ஏதாவது பெரிய டாக்டர்ஸை வச்சு நான் பாத்துக்கிறேன். என் நிம்மிக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு ஆகாது, ஆகவும் நான் விட மாட்டேன். அவளுக்கு மட்டும் இல்லை, என் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது, ஆகவும் விட மாட்டேன்.
அருண், உங்களோட கஷ்டம் எனக்கு நல்லாவே புரியுது. நான் என்னவோ அதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் எந்த டாக்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் காமிச்சாலும் நான் கொடுத்த இந்த ரிப்போர்ட்டை தான் அவங்களும் கொடுப்பாங்க. இங்கே பாருங்க அருண், நான் இதுக்கான சொல்யூஷன் ஏதாவது இருக்கான்னு கண்டிப்பாக பார்க்குறேன். என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணுறேன். என் எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுக்க பார்க்குறேன். நீங்களும் வெளியில டாக்டர்ஸ் கிட்ட விசாரிச்சு பாருங்க. போங்க, நிம்மியை கூட்டிகிட்டு போங்க. எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரிதான், ஃபாரின் டாக்டர்ஸாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சா எனக்குமே சந்தோஷம் தான். நான் வேணான்னு சொல்லவே இல்லை அருண். எனக்கு தெரியும் நீங்கள் எப்படி, நிம்மி எப்படின்னு. ஸோ நீங்கள் பார்க்கறதுனால பாருங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன்.
ஏன் டாக்டர் வேற வழியே இல்லையா? என் நிம்மி டாக்டர், அவ எனக்கு வேணும். அவ தான் என் உலகமே டாக்டர். அவ இல்லைன்னா நான் இல்லை டாக்டர். சாரி, உங்ககிட்ட கோவப்பட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. அவளுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? ப்ளீஸ் பாருங்க டாக்டர், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு அவ வேணும் டாக்டர்.
அருண், நீங்கள் கோவப்பட்டதுனால நான் எதுக்கும் ஃபீல் பண்ணலாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய ஆதங்கத்தை கோவமாக வெளிப்படுத்துறீங்க. I understand. நீங்கள் கவலைப்படாதீங்க அருண். நான் ஏதாவது ட்ரை பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ் யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. அவங்ககிட்டயும் நிம்மியை கூட்டிகிட்டு போய் பாருங்க, செக் பண்ணுங்க. அவங்களால மேபி ஏதாவது சொல்யூஷன் கொடுக்க முடியும் இல்லையா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. என்னால் முடிஞ்சதை நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தவங்க ஃபாரின்ல இருக்காங்க. அவங்ககிட்டயும் நான் கேட்டு பார்க்குறேன். அவங்களால இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக நான் செய்கிறேன் அருண்.
டாக்டர் ப்ளீஸ், நான் பேசுனதையும் மனசில் வச்சுக்காதீங்க. எனக்கு நிம்மி வேணும் டாக்டர். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது டாக்டர். எனக்கு இதை தவிர வேறு எதுவும் சொல்றதுக்கு தெரியல.
Please please doctor.
Don't worry Arun, என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக நான் பண்ணுறேன். நான் அந்த டாக்டரை காண்டாக்ட் பண்ணி நிம்மியோட ரிப்போர்ட்டை கொடுக்குறேன். அவங்களால ஏதாவது சொல்யூஷன் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். நீங்களும் உங்கள் சைடு ட்ரை பண்ணுங்க. நிம்மியை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. முன்னாடி பார்த்துக்கிட்டதை விட இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வைக்காதீங்க. டயத்துக்கு சாப்பிட வைங்க. அப்புறம் டேப்லெட்ஸ், இப்போ நான் இப்போதைக்கு கொடுக்குற டேப்லெட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. இந்த டேப்லெட்லாம் ரெகுலராக போட்டுக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? அப்புறம் மெயின் திங், அவங்களுக்கு நார்மலாக எல்லாருக்கும் வர மாதிரி 9th month அப்புறம் தான் டெலிவரி பெயின் வரும்னுட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. அவங்க கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால எனி டைம் அவங்களுக்கு பெயின் வரலாம். ஸோ அவங்க எப்போ பெயின் வருதுன்னு சொல்கிறாங்களோ உடனடியாக இமீடியட்டாக கூட்டிகிட்டு வந்துருங்க. ஓகேவா அருண்?
கண்டிப்பா கண்டிப்பா டாக்டர். அவளை பார்த்துக்கிறத விட எனக்கு வேற என்ன டாக்டர் வேலை இருக்கு? அவளை நான் நல்லா பார்த்துப்பேன் டாக்டர். அவளுக்கு எதனா ஒண்ணுன்னா கண்டிப்பா உடனே கூட்டிட்டு வந்துடுறேன் டாக்டர்.
அருண், உங்ககிட்ட அவங்களோட ரிப்போர்ட் சொல்லிட்டேன். அதுக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட
அவ முன்னாடி எதுவுமே காமிச்சிக்க மாட்டேன் டாக்டர். அவ என் குழந்தை டாக்டர். என் குழந்தை நான் கஷ்டப்பட வச்சுட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு டாக்டர். அவளை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க இல்லை, என் நிமிக்கு எதுவும் ஆகாது. என் உயிர் டாக்டர் அவ. அவளுக்கு எதுவும் ஆகவும் விட மாட்டேன். ப்ளீஸ் டாக்டர், சீக்கிரமா டாக்டரை காண்டாக்ட் பண்ணுங்க. பண்ணி எனக்கு என்ன டீட்டெயில்னு சொல்லுங்க டாக்டர். எவ்வளோ சொல்ல வேணாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி எனக்கு வேணும் டாக்டர்.
ஓகே அருண், இப்போதைக்கு கொஞ்சம் டேப்லெட்ஸை ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் டைமுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுப்பீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பார்த்துப்பீங்க. நான் உங்களுக்கு டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் பார்த்துக்கோங்க அருண்.
ஓகே டாக்டர், நான் கிளம்புறேன்.
அருண், I'm sorry, எனக்கு வேறு வழி இல்லை. நிமியோட ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும்.
ம் புரியுது டாக்டர். ஓகே, நான் அவளை கூட்டிகிட்டு கிளம்புறேன் டாக்டர்.
ஓகே அருண்.
டாக்டர், இந்த விஷயம் எங்கள் வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம். அம்மா ஏதாவது செக்கப்புக்கு வந்தாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்ல வேணாம். நிம்மியை பற்றி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதுவும் தெரிய வேணாம். என் தம்பிக்கும் எதுவும் தெரிய வேணாம் டாக்டர். எல்லாருக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த விஷயம் கண்டிப்பாக நிம்மிக்கு தெரிய வந்துடும். ஸோ யார்கிட்டையும் சொல்ல வேணாம். இது என்னோடவே இருந்துட்டோம். நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிக்க வேணாம் ப்ளீஸ். இது என்னோட ரெக்வஸ்ட்.
ஓகே அருண், நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. நீங்கள் நிம்மியை கூட்டிகிட்டு கிளம்பலாம். அருண், நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு சின்ன பெயின் வந்தாலும் கொஞ்சம் கூட டிலே பண்ணிடாதீங்க. இமீடியட்டாக கூட்டிகிட்டு வந்துருங்க. ஓகேவா?
ஓகே டாக்டர், கண்டிப்பாக நான் நிம்மியை கூட்டிகிட்டு கிளம்புறேன்.
ஓகே அருண். சார், மேடம்க்கு ட்ரிப்ஸ் முடிஞ்சது. நீங்கள் வீட்டுக்கு போனதும் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. அது குடிச்சதுக்கு அப்புறமா ஃபுட் எடுத்துக்க சொல்லுங்க. ஓகேங்களா?
ம் ஓகே சிஸ்டர், நான் பார்த்துக்கிறேன்.
Okay sir.
யோ மேம், என்னையா உம்முன்னு இருக்க? ஆமா, டாக்டர் என்ன சொன்னாங்க? ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னையா, என்னவா?
ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு. ஒரு மீட்டிங். ஆமாம், ரொம்ப டென்ஷன் படுத்துறாங்க. அதான் மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. ஆ டாக்டர் என்ன சொன்னாங்க? அதான் உங்க முன்னாடி சொன்னாங்கல்ல, உனக்கு எல்லாமே நார்மலாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லையா. நான் கூட ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேலை டாக்டர் அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருக்கு. ஆ, நீ இனிமே ஒழுங்கா சாப்பிடணும். டாக்டர் சொன்னதான் கேட்டியா? நீ ரொம்ப வீக்கா இருக்கியா. நீ சாப்பிடாம சாப்பிடாம என்ன ஏமாத்திட்டு இருக்க. அதனால இப்படி வீக்கா இருக்க. இனிமே இப்படி இருக்கக்கூடாது, புரியுதா?
ஐயோ மேம், டாக்டர் சொல்றாங்கன்னா நீ என்ன இது பண்ணாத. அவங்க சிரிச்சு சிரிச்சு பேசி ஃபீஸ் அதிகமாக்குறாங்க. இங்க பாரு, அப்படி இப்படின்னு இன்னைக்கு நிறைய திட்டிட்டு இருப்பாங்களே. ம், தெரியும் தெரியும். அதான் அவங்க உங்ககிட்ட நல்லா ஜாலியா பேசுறாங்க. பேசி பேசி மொத்தமா வாங்கிடலான்னு பாக்குறாங்க போல இருக்கு. நீ நம்பாதையா?
ம், சரிம்மா. சரி, போலாமா?
என்னையா மேம், ஆஃபீஸ்ல ஏதோ பிரச்சனையா? அதான் உம்முன்னு இருக்கியா?
ம், லைட்டா. அது ஒன்றும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். ஓகேவா? நீ அதை நினைச்சாலும் வருத்தப்படாதீ என் பொண்ணுக்குட்டி. வா, நம்ம கிளம்பலாம்.
ம், வா வா, முதல்ல வீட்டுக்கு போவோம். எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. நம்ம போலாம், சீக்கிரம் வா.
ம், போலாமா, வா. ஓய் பூனைக்குட்டி, போலாமாடி?
ம், போலாம் ஏன் மேம். எனக்கு தூக்கமா வருது. உன் மேல சாஞ்சிக்கவா?
வாடி பூனைக்குட்டி, இதை கேட்கணுமா என்ன? வா.
ம், சரியா மேம்.
லவ் யூடி பூனைக்குட்டி. எனக்கு குழந்தை இல்லைனாலும் பரவாயில்லடி, உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுடி. நான் தான் குழந்தை வேணும்னு கேட்டு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்டி. எனக்கு நீ வேணும்டி. எனக்கு குழந்தை வேண்டாம், நீ மட்டும் இருந்தாலும் போதும்டி. நீ மட்டும் எனக்கு போதும்டி. என் கூட நீ எப்பவுமே இருக்கணும்டி.
நிலவே முகங்காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு, இனிதான மொழி பேசு.
பொத்தி வச்ச ஆசையெல்லாம் பத்திரமா இருக்குதையா. மறுபடியும் பிறந்து வந்து உன் கூட வாழுவையா.
பந்தமும் நடத்தி வைப்பேன், உன் குழந்தைகளை நான் சுமப்பேன். 16களும் பெற்று நீ வாழணும், அதை பார்த்து நான் தினம் தினம் மகிழணும். நம்ம ஊரு.